Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் முன்ஜென்ம பாவத்தால் தான் வியாதிகள் வருகின்றன, அதிலிருந்து விடுபட ஏழைகளுக்கு உதவுவது ஒன்றே வழி என்று ஒரு கஞ்ச மகா செல்வந்தருக்கு பெரியவா செய்த உபதேசத்தை தெரிந்து கொள்ளலாம். மரத்தில் பழம் இருக்கிறது. என் மரத்தில் பழுத்ததால் நானே அதை சாப்பிடுவேன் என எந்த மரமும் சொல்வதில்லை. தன்னிடம் இருக்கும் தண்ணீரை கிணறு தானே குடிப்பதில்லை. முன்ஜென்ம பாவத்தால் தான் வியாதிகள் வருகின்றன. அதிலிருந்து விடுபட ஏழைகளுக்கு உதவுவது ஒன்றே வழி என்று பெரியவா உபதேசம் செய்தார். செல்வந்தர் ஒருவர் யாருக்காகவும் எதற்காகவும் ஒரு ரூபாய் கூட தர மனமில்லாதவர். தர்மம் என்ற சொல்லை மறந்தும் கூட நினைத்ததில்லை. நோயின் பிடியில் சிக்கிய அவர் ஒரு நாள் காஞ்சி பெரியவாளை தரிசனம் செய்ய வந்தார். சுவாமி, இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, புற்றுநோய் என வியாதிகளால் ரொம்ப அவஸ்தைப்படுகிறேன். நோயிலிருந்து விடுபட நீங்கள் தான் வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி வருந்தினார். அவரை உற்று நோக்கிய பெரியவா, பரிகாரம் இருக்கு, ஆனா உன்னால் செய்ய முடியுமா என்பதுதான் தெரியவில்லை. கொஞ்சம் கஷ்டமான பரிகாரம் அது என்று சொன்னார். உடனே அந்த செல்வந்தர், நீங்கள் சொன்னால் எதுவும் செய்வேன், எனக்கு குணமானால் போதும் என்று கூறினார். அப்படியா, சரி. முன்ஜென்ம பாவத்தால் தான் வியாதிகள் வருகின்றன. அதிலிருந்து விடுபட ஏழைகளுக்கு உதவுவது ஒன்றே வழி. மரத்தில் பழம் பழுக்கிறது. என் மரத்தில் பழுத்ததால் நானே அதை சாப்பிடுவேன் என எந்த மரமும் சொல்வதில்லை. தன்னிடம் இருக்கும் தண்ணீரை கிணறு தானே குடிப்பதில்லை. மற்ற உயிர்களுக்காக தானே தாவரங்கள் பூக்கின்றன, காய்க்கின்றன, கனிகளை தருகின்றன. தன் கன்றுக்குட்டி குடித்தது போக மீதி பாலை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுகிறதே பசு. இப்படி தாவரம் மிருகத்திற்கு இருக்கிற நல்ல புத்தி நமக்கு வேண்டாமா? உன்னிடம் பணம் இருக்கிறது, அதை தர்மம் செய்வதில் சந்தோஷப்பட வேண்டாமா? குளம் வெட்டலாம், கோயில் திருப்பணி செய்யலாம், அன்னதானம் செய்யலாம், கஷ்டப்படும் ஏழைகளுக்கு உதவி செய்யலாம். உன்னிடம் பணம் இருப்பதால் வியாதி தீர மருந்து வாங்குகிறாயே. எத்தனையோ ஏழைகள் வியாதியால் சிரமப்படுகிறார்கள். ஆனால் மருந்து வாங்க அவர்களிடம் பணமில்லை. நீ அவர்களுக்கு உதவலாமே. சேமித்த பணத்தை உயிரை விடும்போது யாரும் கொண்டு போக முடியுமா? மற்றவர்களுக்கு உதவினால் அந்த பணம் சரியான வழியில் செலவானதாக அர்த்தம். அப்போது மனதில் நிம்மதி நிலைத்திருக்கும். வியாதிகள் நீங்கி நலமுடன் வாழ்வாய் என்றார் பெரியவா.
உடனே அந்த செல்வந்தர் தன்னால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்வதாக உறுதியளித்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். Thank you.